இந்த பிளேட்டில் நான் சாப்பிடுவேன்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இது நான் நம்பித்தான தந்த இத்தனை நாள் பகுதி தவணை பகுதியிலேருந்து சொல்லிக்க நீங்கள் இவ்வளோ நாள் இப்படி இழுத்து அடிக்கிறீங்களேன்னு சொல்லிக்க என்ன நீ இன்றைக்கு டல்லாக இருக்க, என்ன கொஞ்சம் மூஞ்சியை பார்க்க இப்படி இருக்குது அப்படின்ற வார்த்தை சொல்லக்கூடாது. பேசுனது மற்றது வந்து ஒரு சம்பவத்தை சொல்லுங்கன்னு சொல்லிக்க நான் ஸ்பொட்டாக பிடிச்சிட்டேன். இது வந்து ஒரு பர்சனல் கோலால் கதைக்கப்பட்ட விஷயத்தில் உள்ள ஒரு ஆள் தான் கமெண்ட்ஸ் போடுதுன்னு சொல்லி புது வருட நாட்கள்லையும் வந்து நாங்கள் என்னைய பேசுகிற ஒரு கூட்டம் மண்டேக்க கன்றாவி பிடிச்ச மனசா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாரு கமெண்ட்ஸ் அப்படியே நான் வாசிச்சு வாசிச்சு கொண்டு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பெரிய பொந்தியாக இருந்துச்சு. Welcome to jolly vlog. நான் சாரு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி நீங்கள்லாம் சோமாக இருக்கிறீங்களோ? நேற்றே புது வருஷம் உங்களுக்கு எப்படி போச்சுது? ஹாப்பியாக போச்சுதோ அல்லது அன்ஹாப்பியாக போச்சுதோ? எனக்கும் வந்து நேற்றைய தினம் வந்து புது வருஷம் உண்மைக்குமே நல்ல சந்தோஷமான முறையில், அதாவது காலையில் தொடங்கின வரைக்கும் இரவு மட்டும் வந்து நல்ல முறையில் சந்தோஷமாக அமைஞ்சுது. பார்த்துருப்பீங்க, இரவு வரைக்கும் சுவாசனை காவிட்ட நின்று அங்கே நைட் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து சிக்கன் கறி எல்லாம் எடுத்துட்டு வந்து நாங்கள் அக்கா பலகாரம் தந்தது அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்து சந்தோஷமான முறையில் எங்களுடைய புது வருஷம் முடிஞ்சு. அதுக்கு முன்னால் சொல்லணும்னா அன்ஷி அக்கா வந்து புது வருஷத்துலேருந்து கண்டிப்பாக எங்களோட வீட்டே வரணும் வேணும்னு சொன்னால் சொல்லுவா, நீங்கள் நிற்க தான் வரணும், அப்போ அதனாடி என்ன சொல்லிட்டு சுவாசினி அக்கா வீட்டால் வேறு சரியாக 9 மணி ஆயிட்டுது. சார் வந்துட்டே வந்ததுக்கு நான் நோமன்னு சொல்லிட்டு 9:30க்கு பிறகு அனுஷி அக்கா, சின்னத்தான், ஆத்திக்குட்டி, அஸ்டின், ஜாது, என்ன ஜீவா வந்து அக்கா உடனே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்படியே ஓடுபடுத்தினாலும் மற்ற வந்து மதிய சாப்பாடும் நாங்கள் பிரியாணி, அதாவது வந்து ஃப்ரான்ஸ் ரூபாமா ஒழுங்கு செய்தான பிரியாணி சாப்பிட்டு அக்காவுடையும் சாப்பிட்டது. அதுக்கு முன்னாடி வந்து வருஷத்துக்கு முதல்ல தான் நாங்கள் வீட்டேண்டு வந்தது. அப்போ பெருசாக ஒரு பொருட்களும் வேண்டி வைக்கல. அப்போ அனுஷியாக்காவை எங்களுக்கு வேண்டி கொண்டு வா, கேக் வேண்டி கொண்டு வா, கேக்கும் வாழைப்பழம்னு சொல்லிட்டு அப்போ அனுஷியாக்காவுக்கு கேக்கு டீ அந்த மாதிரிலாம் ஊற்றி கொடுத்து சூப்பரான முறையில் எல்லாம் கதைச்சிட்டு கடைசியாக இரவு பொழுதான் அமைஞ்சிட்டுது. ஓகே, இன்றைய தினம் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நேற்றைய தினமெல்லாம் யார் யாருக்கெல்லாம் புது வருஷம் நல்ல சந்தோஷமான முறையில் அமைஞ்சதோ அல்லது எதிர்பாராத விதத்திலோ அல்லது கவலை அப்படி அமைஞ்சான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஸோ இப்போ வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாங்கள் வந்து அப்படியும் சாப்பிடுவோம் இப்படியும் சாப்பிடுவோம் தான் இந்த தலைப்பில் என்னுடைய காணொளி அமைய போகுது. காரணம் என்னென்னு சொன்னால், சுவாச ஒரு அலுவலாக சடன்லியாக வந்து வந்து செல்ல போன அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டார். அப்போ நாங்கள் என்னன்னு கேட்குங்க, நான் வடிவா என்னென்னு சொன்னால் மேக்குமே ஒரு 5ஆம் தேதி மட்டும் இங்கே நிற்போம். அப்போ நிற்கிற நாளில் வந்து வடிவாக சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு, ஓ நான் போயிட்டு தானே வந்துடுவேன், நீங்கள் சந்த நேரத்துக்கு இடையில வந்துடுவேன்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்படியே நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 மணி 11 மணி ஆகிட்டு இன்னுமே காணையில். ஸோ உங்களுக்கே தெரியும், நீங்களே சொல்லுவீங்க சாப்பாடுன்னா சார் விட்டேருந்து கற்றுக்கொள்ளான்னு. ஆனால் உண்மைக்குமே நீங்கள் சொல்கிற நீங்கன்னு சொல்லுங்க, ஒரு மனுஷனுக்கு வந்து பிரதானமான வந்து உணவு தான் முக்கியத்துவம் கொடுத்து நான் சாப்பிட்றேன். அதுவும் வந்து நேரத்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த நாட்கள் எல்லாம் நேரத்துக்கு சாப்பிட்றது என்பதெல்லாம் என்ன சொல்கிறது, சிறுவர் முதல் பெரியாக்கள் எல்லார்ட்டையுமே ஒரு அரிதான பழக்க வழக்கமாக போய்கொண்டிருக்கு. அதுதான் மிகவும் தீங்கு விளைவிக்கிறது. அப்போ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும்னு சொன்னால் ssv vlogகால நான் ஒரு காணொளி போட்டிருந்தேன், 92 வயது ஐயா இந்த பிறந்த நாள் கொண்டாடினேன்னு சொல்லிட்டு. அந்த ஐயா வந்து நாங்கள் பேட்டி காணும்போது பார்த்தா சரியான நேர ஒழுங்கு, உணவு எல்லாம் அப்படித்தான் சரியான நேர ஒழுங்கு கெடுப்பார், ஒவ்வொரு நித்திரை சரியான நேரத்துக்கு எடுப்பார். அப்படியான முறையில் வந்து சும்மா இடத்துல இருக்க மாட்டார், நடப்பயிற்சி அப்படியெல்லாம் தன்னுடைய நாளாந்த செயற்பாடுகளை வந்து ஒழுங்கு அமைச்சு தான் இன்றைக்கு 92 வயசுக்கான அந்த ஐயா வாழ்றார். அப்போ அந்த வகையில் வந்து உணவுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஸோ அப்போ இப்போ நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், இப்போ வெயிட் பண்ணி பார்த்து சுவாசையும் காணையில் அப்போ நீங்கள் நினைக்கலாம் இன்றைக்கு என்னுடைய சமையல் காணொலியான வல்லவனுக்கு வந்து புல்லும் ஆயுதம். ஸோ நேற்றைய தினம் வந்து நல்ல பிரியாணி சாப்பாடு சாப்பிட உடனே சொல்கிறது என்னென்னா, சில பேர் சொல்லலாமா அன்றைக்கு இந்த வருஷத்தின் தொடக்கத்தில் நாங்கள் பிரியாணி சாப்பிட்னாலே என்ன சொல்கிறது, வருஷம் பூரா பிரியாணி சாப்பிடுவோம். ஆனால் வந்து எசப்பான வசனம் சொல்கிறது கம்மியாக, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கத்திர தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைபடாது. மற்றது வந்து அவர் வந்து நீதிமான பசியினால் தள்ளாட விட மாட்டார். ஸோ அப்போ நான் வந்து சுவாச வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன் காணையில். அப்போ சடன்லியாக நான் கிச்சனுக்கு எல்லாம் ஒரு தேடுதல் வேட்டை போட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அரிசி இருந்துச்சு, பருப்பு இருந்துச்சு, ஒரு கேரட் இருந்தது. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் பருப்பை கேரட் எல்லாம் போட்டு ஒரு கறி வச்சுட்டு அப்புறமா வந்து அக்காட்ட இந்த எடுத்த சிக்கனையும் வந்து சூடு பண்ணி போட்டு வல்லாரையை வந்து புது வீட்டை போய் ஆஞ்சிட்டு வந்தேன் வல்லாரை, அதையும் ஒரு சம்பல் போட்டுட்டு தான் நான் சாப்பிட போய். வேணா இதையெல்லாம் சொல்ல வரேன்னு சொல்ல, நீ சாப்பிடணும் ஏன் எங்களுக்கு சொல்கிறேன்ட்டு ஒரு சில பேர்ட்ட மனசில் தோணும். என்னென்னு சொன்னால் நான் வந்து சாப்பாட்டு காணொளி போடும்போது பாருங்களுக்கு சாப்பிடத்தான் தெரியும் அந்த மாதிரிலாம் சொல்லுங்க. நல்ல சாப்பாடு மட்டுமே எங்களை சாப்பிடணும், நாங்கள் இப்படியும் வேண்டி சாப்பிடுவேன்னு சொன்னால் நல்ல உணவுகளை சமைத்து சாப்பிடும்போது அல்லது வேண்டி சாப்பிடும்போது அதை சொல்கிறீங்க. இப்படியும் பாருங்க, கிடைச்சதை கொண்டு நாங்கள் இப்படியும் சாப்பிட பழகும். மற்றது வந்து இன்னொன்று சொல்லலாம், என்னென்னு சொன்னால் கணவன் வெளியிலேருந்து போயிட்டு கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் அதுக்காக நாங்கள் அப்படியே காத்திருந்து கடைசியாக ஒரு மயத்தோடு இருக்கிறது அல்லது போனால் கடை சாப்பாடு கட்டி சாப்பிட்றதோ அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இல்லாமல் வீட்டில் கொண்டு இருக்கிற சாப்பிட்ற. மற்றது வந்து என்னுடைய விருப்பமே நிற்கிற இந்த 4-5 நாளும் வந்து வடிவாக மரக்கறி உண்மையாக ரச்சி என்றதை அறவே சாப்பிடக்கூடாது மாதிரி நினச்சி. ஆனால் இன்றைக்கு வந்து எனக்கு ரச்சி தான் கிடைச்சிருக்குது. ஏன்னு சொன்னால் மரக்கறி, சின்ன மீன் அந்த மாதிரி தான் எல்லாம் சாப்பிடணுமெண்டு என்னுடைய தீர்மானம் இருந்தாலும் வந்து என்னுடைய ஏசப்பா என்னை கைவிடையில. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து பாருங்க, நான் நினச்சேன் பருப்பும் சோறும் சாப்பிட போகிறோன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து வகை வகையாக தந்திருக்கிறார். ஸோ இப்போ பசின்னு சொன்னால் வயிற்ற கிள்ளுது. ஃபஸ்ட்டு வடிவாக சாப்பிட்டுட்டு இன்னும் ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் வடிவாக சாப்பிடுவோம். ஓகே, நெய் போட்ட சோறு, அதாவது வீட்டில் கொஞ்சம் நெய் இருந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணிக்கு செய்து போட்டும் இப்படி போத்தலோட வைக்க பாருங்கள் இப்படி இருக்கும். அதை வந்து நான் இப்படி சோறு சமைச்சா பயன்படுத்துகிறப்ப நெய் இருந்தது, அதையும் சோத்துக்கு மேலே அப்படி நான் சுடு சோத்தில் மணக்க மணக்க சூப்பரான சோறு ரெடி ஆகிட்டு நெய் சோறு. அப்புறம் வந்து பாருங்கள் பருப்புக்கு கேரட்டும் கோவாவும் போட்டு பருப்பு பால்கறி. அப்புறம் வந்து சூடாக்கின சிக்கன் கறி, இது பழங்கறின்னு தான் சொல்லணும். அடுத்தது வந்து வெள்ளார சம்பல். ஓகே, இந்த பிளேட்டில் நான் சாப்பிடுவேன்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. பட் என்னுடைய விருப்பம் என்னடா இவ சாப்பாட்டுக்குரிய சாப்பாடு சாப்பாடுன்னு சாப்பாடு ராமி என்று கூட நான் சஜி எல்லாம் பேர் எடுக்கிற நாங்கள். ஆனால் வந்து அதுக்காக நான் வந்து ரொம்ப சாப்பிட்ற ஆள் இல்லை, டைமுக்கு சாப்பிடணுன்னு தான் என்னுடைய விருப்பமும். அதுதான் பொதுவாக எல்லாருக்குமே நல்லது. இப்போ கூட பாருங்கள், நல்லா வெள்ளை சோறில் வந்து நல்லா நெய் போட்டிருந்தேன். அப்புறம் வந்து பருப்புக்கு கேரட் போட்டு வெள்ளார, அப்புறம் வந்து பாருங்கள் கோழி குழம்பு அதையும் சூடாக்கினேன். பார்த்தீங்களா? இதுதான் இன்றைய தினம் என்னுடைய அறுசுவை உணவு. எசப்பாக்கு நன்றி சொல்லணும் என்ன இருந்தாலும் வந்து பட்டினியாண்டு இருக்காமல் நினச்சதுக்கு அதிகமாக 3 கறியோட அப்புறம் நெய் சோறோட சாப்பாடு. இந்த வெள்ளார சம்பளுக்கு வந்து தேசி புளியும் சின்ன வெங்காயம் வந்து முன்னுக்கு ரெண்டா உண்மைக்குமே சொல்கிறேன், இந்த சம்பலோட மட்டுமே சோறு சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட். அப்படின்னு சொன்ன உண்மைக்குமே எனக்கு சரியான பசி. சுபாஷ் வந்தோடனே தான் இப்போ நாங்கள் 5ஆம் தேதி மட்டும் நிற்கிறோம்னு சொன்னால் இன்றைக்கி 2ஆம் தேதி. ஸோ ஒரு 3-4 நாளைக்குரியதான பொருட்களை போய் வேண்டிக் கொண்டு வந்துட்டு சமைச்சு சாப்பிட வேணும். கோழி குழம்பு அப்படி இருக்கு.
பாருங்க, இப்போ நேரம் வந்து சரியாக 12 மணி. இப்போ நான் சுபாசம் வந்து இத்தனை நேரத்துக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தா வருவார் சொல்கிற சந்தை போயிட்டு மீன் மரக்கறி வேண்டிட்டு தருவாருன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தா கடைசியாக இன்றைக்கி நான் வந்து கடை சாப்பாடு தான் சாப்பிட்ருக்கோம். பசியில் இன்றைக்கி எவ்வளோ வேகமாக சாப்பாடு உள்ள எடுக்கிறது இல்லை. ஓகே, இப்போ கொஞ்சம் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன்லவா, அதாவது வந்து உங்களோட ஒரு சில விஷயங்களை பற்றி கதைக்க வேணுமெண்டு. கண்டிப்பாக நான் கதைக்க வேணும்னு சொன்னால், நேற்று நாள் அதாவது வந்து நல்ல ஒரு சந்தோஷமான நாளில் கூட நான் வந்து துக்கப்படுத்தியான ஒரு சம்பவம் தான். கண்டிப்பாக தான் இப்போ உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள வேணும். கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு அப்புறமா கதைக்கிறேன். உங்களோட கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, ஓடிடாதீங்க. யாரெல்லாம் சார் என்ன சொல்ல போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணீங்களோ, ஸோ அவர்களுக்கு வந்து நான் பழச கதைக்க போதில் குறை கூறையில். அதே நேரம் வந்து என்ன சொல்கிறது, நான் சொல்ல நினைக்கிற விஷயத்தை வந்து நிறையவா சொல்லவும் இல்லை. உண்மைக்குமே வந்து இதை இந்த நேரத்தில் இதை நான் சொல்லணும். ஏன்னா நேற்று நடந்த சம்பவம் இன்றைக்கு விட்டால் அப்புறம் ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி என்று சொல்லிடுவாங்க. இப்போ நான் என்ன விஷயம் சொல்ல போறேன்னு சொன்னால், கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெய். இந்த தலைப்பில் தான் இப்போ நான் நேற்றைய ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். ஸோ நேற்றைய தினம் வந்து நான் சொல்லியிருந்தேன், உண்மையாக என்ன சொல்கிறது, எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஸோ உண்மைக்குமே நேற்றைய வந்து ஒரு புது புது வருஷத்தில் வந்து எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த புது வருட நாட்கள்லையும் வந்து நாங்கள் என்னைய பேசுகிற ஒரு கூட்டம் மண்டேக்க கன்றாவி பிடிச்ச மனசாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ என்னையன்னு சொல்லல, உண்மையாக ஒரு நல்ல நாட்களில் வந்து ஒரு ஆட்களை வந்து குறை சொல்கிறதோ குற்றம் சொல்கிறதோ இல்லைன்னா அவங்கள கவலைப்படுத்துகிறதோ அதெல்லாம் எவ்வளோ ஒரு கூடாத செயலுன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ நல்ல நாட்களில் வந்து நாங்கள் இப்போ ஒரு ஆள் சடன்லியாக வந்துட்டாருன்னு சொன்னால் அவர் ஒரு சட்டை போட்டு கொண்டு வந்தால் அது பிடிக்கல, அல்லது இன்றைக்கு வந்து அவர் கொஞ்சம் டல்லாக இருக்கிறாருன்னா கூட நான் நேரடியாக கேட்கக்கூடாது, என்ன நீ இன்றைக்கு டல்லாக இருக்கேன்னு கொஞ்சம் மூஞ்சியை பார்க்க எப்படி இருக்குது அப்படின்ற வார்த்தை சொல்லக்கூடாது. அதே நேரம் ஒரு சட்டை போட்டு வந்தால் ஏன் இந்த சட்டை போட்டிருக்காங்க, அந்த கலர்னா சரியே இல்லை வடிவில்லைன்னு கூட சொல்லக்கூடாது. இன்னும் நாங்கள் எது என்ன சொல்லணும்னு சொன்னால், இப்போ உண்மைக்குமே நீ போட்டிருக்க சட்டை நல்ல வடிவாக இருக்குது, இன்றைக்கு என்ன நல்ல செந்தளிப்பாக இருக்கு, இந்த மாதிரி தான் ஒரு மனுஷரோட வந்து நாங்கள் பழக வேணும். இப்போ நேற்றைய தினம் கூட நான் வாழ்த்துதுன்னா அதில் வந்து உண்டை பாருங்க, என்னென்னு சொன்னால் உண்டை என்று சொல்லி உண்ட வாழ்த்தை இப்போ யார் கேட்டது என்ற தலைப்பில் எல்லாம் என்ன நீ நான் எல்லாம் போட்டு பேசுனீங்க. கமெண்ட்ஸ் அப்படியே நான் வாசித்து வாசித்து கொண்டு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பெரிய பந்தியாக இருந்துச்சு இது. அந்த நபர் வேணும்னு சொன்னால் இன்றைக்கும் அந்த வீடியோ பார்க்கலாம். பார்த்தா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதான் சொல்கிறேன். என்ன சொன்ன தொப்பி யாருக்கு அளவோ அவர்கள் தான் போட்டுக்கொள்ளலாம் என்று சொன்னதுக்கு அமையும். அப்போ வந்து அப்படியே வாசிச்சு வாசிச்சு கொண்டு அப்படியே கீழே போவோம். பந்தின்ற நல்ல கடைசி பகுதியில் வந்து அவர் மாட்டிக்கிட்டார். என்னென்னு சொன்னால் ஒரு விஷயம் புலப்பட்டிருக்குது. அதுக்காக நான் வந்து அந்த நேற்றைய கமெண்ட்ஸில் வாய்ச்சி போட்டும் இது சம்மந்தப்பட்ட நபரோட வந்து நான் தொடர்பு கொண்டு ஃபோன்லேயே ஒன்றும் கேட்கல. அதில் கேட்டிருந்தார், அது சரி நீ எல்லாம் என்ன உன்ற நடிப்பெல்லாம் கேமராவுக்கு தான், மற்றும்படி ஒன்றும் சீன் போடாத என்ன மாதிரி எல்லாம் பேசியிருந்தீங்க. நான் நடிக்கிறேன்னு நீங்கள் பார்த்துனீங்களோ? என்னுடைய ரியாலிட்டி தான் இது தெரியுமா? அது என்னன்னு சொன்னால் நீங்கள் தான் நடிக்கிறேன்னு சொல்லணும், இல்லைன்னு சொன்னால் உங்களோட என்னுடைய இந்த நான் சொல்ல போகிற விஷயத்தில் சம்மந்தப்பட்ட கதைச்சு அவர்கள் தான் நடிக்கிறேன்னு சொல்ல வேணும். யாராச்சும் ஒரு ஆள் வந்து இப்போ எங்கண்ட எங்கண்ட சுய தேவைக்காக நாங்கள் வந்து தாலிக்கொடியை எல்லாம் உண்மைக்குமே நான் கூட என்னுடைய தாலிக்கொடியை விற்று தான் நாங்கள் காணி வேணாங்க. ஸோ இது வரைக்கும் நாங்கள் எடுக்கவும் இல்லை, என்கிட்ட இல்லை சரியோ. அப்போ மற்றது வந்து இனி இல்லையாமன்ற கட்டத்தில் வந்து தாலிக்கொடி போனால் கூட வந்து இழுத்து மோதிரத்தை எப்போவுமே கையில் கூடவே வச்சுருப்பாங்க. என்ன சொன்னால் எது இருந்தாலும் நாங்கள் வச்சுருக்கோம்ன்றதுக்காண்டி என்று சொன்னால் அந்த அவசர தேவையை கூட இப்போ தாலிக்கொடி கொஞ்சம் பவுன் கூட நாடி அடைய வைப்போம், அப்படி போக்குவரத்து மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து விரலால் அப்படியே ரெண்டு பேர்ட்ட பேர் அடிச்சுக்க நாடி இருக்குமென்னு சொல்லிட்டு அப்போ அந்த கட்டத்தில் வந்து நான் அந்த அதாவது வந்து இந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு என்னுடைய எழுத்து மோதிரத்தை தான் நான் கொடுத்துருந்தேன். நான் இப்போ அந்த உதவி செய்ததுக்கு சுபாஷ் கூட சரியான ஆச்சரியப்பட்டிருந்தார். என்னென்னு சொன்னால், என்ன இப்படி செய்துட்டீங்களே, கையால் கழட்டி எழுத்து மோதிரத்தை கூட கொடுத்துட்டு. நான் சொன்னேன், என்ன செய்கிறது, எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி தான், நன்மை செய்ய திராணி எதுவும் செய்யாமல் போனால் பாவம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தன்னை தேவையை அப்படி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நான் போட்டிருக்க மோதிரத்திலே கொஞ்சம் கொஞ்சம் தரம் கூடினேன்னு சொன்னால் அந்த எழுத்து மோதிரம் தான். இப்போ சடன்லியாக ஒரு ஆள் கொண்டு போய் அடைய வைக்கிறதாங்க. அப்போ அந்த நபர் அந்த நேரம் சொல்லியிருக்கேன், அவருடைய அமௌண்ட்டை பார்க்க எனக்கு தெரிஞ்சது இந்த மோதிரத்தை வச்சா தான் அவருக்குரிய அந்த பணத்தொகை சரியாக இருக்குமான்ட்டு. அப்போ நான் கொஞ்சம் தயக்கம் இல்லாமல் வந்து அந்த எழுத்து மோதிரத்தை தான் கொடுத்துருந்தேன். இப்படியே காலங்கள் கடந்து வந்து இன்றைக்கு தெல்லாம் நாளைக்கு தெல்லாம்னு சொல்லி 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 காலங்கள் சரியாக நாட்கள் வந்து கடந்து கொண்டே போயிட்டு அதுக்கப்புறமா நான் என்ன சொல்ல கொஞ்சம் எங்களுக்குன்னு கோபம். அப்போ நான் அப்பாவுக்கு சொன்னது இது என்ன, இது நான் நம்பித்தான தந்த நான் இத்தனை நாள் பகுதி தவணை பகுதியிலேண்டு சொல்லிக்க நீங்கள் இவ்வளோ நாள் இப்படி இழுத்து அடிக்கிறீங்களேன்னு சொல்லிக்க இப்படியான ஒரு வார்த்தையில தான் நாங்கள் எப்போ என்ன சொல்லவான்னு சொன்னால், நான் வந்து மிகவும் அவசியமான என்னுடைய எழுத்து மோதிரத்தை காட்டி அந்த டைம் வந்து அவருக்குரிய தேவையை பூர்த்தி செய்து போட்டிருந்தேன். அப்போ அந்த நபர் வந்து இந்த நேரத்தில் வந்து ஒரு எழுத்து மோதிரத்தையே தனக்கு உதவியாக செய்தவான்னு சொல்லி அதை மனசில் வச்சிருக்காம இது சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட குறை சொல்லுதுன்னு சொல்லிக்க நீங்கள் சரியான ஒரு புத்தி உள்ள ஆளுன்னு சொல்லியிருந்தா அவரை பற்றியும் கணியுங்கோ. உங்கள்கிட்ட வந்து என்ன பற்றி அனாவசியமாக குறை சொன்னார் அவரை பற்றியும் கணியுங்கோ. அவற்றை வார்த்தையே அப்படியே நம்பி நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னால் என்னையும் வந்து நீ நான் போட்டு கதைச்சு அப்புறமா வந்து என்ன சொல்கிறது, என் நடிப்பெல்லாம் கேமராவுக்கு முன்னால் தான் நான் என்னடா சொன்னால் அவங்கள போட்டு பாடுபடுத்தின எல்லாம் அனாவசியமாக கதைக்கிறீங்களே. இப்போ பாருங்க, ஒரு சில உண்மைகள் வந்து தெரிய வரைக்குள்ள நாங்கள் நியாயப்படுத்துகிறோம்னு சொல்லிக்கலே. இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபர்களோட கருத்து எப்படி விளங்குன்னு பார்த்தீங்களா? இப்படித்தான் எங்களை பற்றி எல்லாமே தேவையான வேறு. ஸோ நேற்று வந்து எனக்கு என்ன சொல்ல உண்மைக்குமே அந்த மெசேஜை பார்த்தோன்னே என்ன சொன்னால் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததான். என்ன சம்பவம்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கேமராக்குள்ள நடிக்கிறதோ இல்லை மோதிரத்தை கொடுத்து போட்டு துன்புறுத்தினதும் அந்த மாதிரி இல்லை. இப்போ அவர் வந்து ஒரு 10 நாள் இழந்தெல்லாம்னு சொன்னால் நான் அவ்வளோ நாளும் வெயிட் பண்ணிட்டு அதை தாண்டி இன்னும் 10 நாள், அதை தாண்டி இன்னும் 10 நாளாயிருந்து ஒரு மாதம் அப்படியே ஆகின உடனே தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது என்ன இப்படி செய்யலாமோ, நான் எழுத்து மோதிரத்தையே தந்துட்டு இருக்கேன்னு இது மாத்திரம் அப்படி என்று சொன்ன அப்படி சொல்லித்தான் ஒரு சில வார்த்தைகளை இந்த மாதிரியான வார்த்தைகளை தான் நான் வந்து பிரயோகப்படுத்தினது. அதுவே அவருக்கு அப்படி வன்முறையாக தெரிந்தேக்க. அப்போ இப்போ விளங்குதே நீங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஒரு தடவை புதுசு புதுசாக எல்லாம் சேனல் துறக்கோ ஒவ்வொருத்தரும் வந்து என்ன சொல்ற டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களோட நம்பரை போட்டோன்னே வந்து அவங்களோட கொஞ்சம் ஐக்கியமாகி கதைச்சோன்னே ஒரு ஆளை பற்றி தேவையில்லாமல் என்று சொல்லி அனாவசியமாக வார்த்தைகளை விடாதேங்கோ. சரிதான். நேற்றைக்கு உண்மைக்குமே அந்த கமெண்ட்ஸை பார்த்து எனக்கு சரியான கவலையாக போட்டுது. நானே என் எழுத்து மோதிரத்தை கொடுத்து போட்டு இவ்வளவோ காலதாமதமாக இருந்து அதை வேண்டி இருக்கேன்னு பத்தாவதுக்கு குறை இப்படி வருதுன்னு சொல்லியிருக்க பார்த்தீங்களா. இப்படித்தானே ஒரு ஒரு சம்பவமே அது நடக்கிறது. ஆனாலும் வந்து நாங்கள் எவரை வந்து வெட்கப்படுத்த போகிறதில்லை. என்னில் ஒரு பழக்கம் அப்படித்தான். என்னென்னு சொன்னால் ஒரு ஆள் எனக்கு சொன்னால் நான் பாட்டுக்கு விலத்திட்டே போவேன். நேருக்கு நேரு சண்டை பிடிக்கிறதோ இல்லை அது வந்து அவங்க கோப வார்த்தைகளை பேசுகிறதோ அப்படி அந்த மாதிரியெல்லாம் இல்லை விலகி போவோம். மற்றது வந்து அவையை வந்து வெட்கப்படுத்தவும் மாட்டோம். அப்படித்தான் இது. ஆனால் இன்றைக்கு வந்து நான் கொடுக்குற அந்த பதிலடி ஒரு வேளை அவர்களுக்கு மனச்சாட்சி இருந்தால் அவர்களுக்கு உறுத்தி இருக்கும். சரிதான். ஏன்னு சொன்னால் ஒரு ஒரு கதைகளெல்லாம் இப்படி எப்படி மாறும், திரிவடைஞ்சு இப்படி வருதுன்னு சொல்லியிருக்க. ஆனால் சம்பவம் இதுதான் நடந்தது. நீங்கள் அந்த கதையை கேட்டவர் வந்து உண்மைக்குமே நல்ல மனச்சாட்சி உள்ளவர்னு சொன்னால் இந்த கமெண்ட்ஸுக்காக நீங்கள் வருத்தப்படுங்க. எப்படியெல்லாம் நான் சொல்லிட்டேன் என்று சொன்னதுக்காண்டி. உண்மைக்குமே அந்த நல்ல நாளில் வந்து இந்த மனசை உடைஞ்ச காரணம் என்னென்னு சொன்னால் அது மட்டும்தான். ஏன்னு சொன்னால் நான் வாழ்த்து எல்லாருக்கும் சொல்கிறேன், அந்தந்த நிலையில் நீங்கள் இருந்து பார்த்தா தான் தெரியும். நாங்களும் வந்து ஒரு பிளாக் வச்சிருக்கோம். நாங்கள் எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கும் அந்த வாட்ஸ்அப்பில் வந்து நாங்கள் எல்லாருக்குமே விஷ் பண்ணியிருந்தாலும் சப்ஸ்கிரைபருக்கும் வந்து நாங்கள் வாழ்த்து சொல்ல வேண்டியது அது எங்களுடைய அந்த நேரத்தை நிர்பந்தம். அப்போ அதுக்கெல்லாம் எங்களை தேவையில்லாமல் பேசுனது. மற்றது வந்து ஒரு சம்பவத்தை சொல்றீங்கன்னு சொல்லிக்க நான் பொட்டா பிடிச்சிட்டேன். இது வந்து ஒரு பர்சனல் கோலால் கதைக்கப்பட்ட விஷயத்தில் உள்ள ஒரு ஆள் தான் கமெண்ட்ஸ் போடுதுன்னு சொல்லிட்டு இப்போ உண்மைக்குமே வந்து தீர விசாரிக்காமல் அனாவசியமான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தாங்கோ, அது உங்களுக்கு தான் நன்றி கூடாது தெரியுமா. தீயினால் சுட்டபுண் ஆறுமே ஆறு, நாவினால் சுட்டவடு ஆறாதுன்னு சொல்லுவாங்க. அதனால வார்த்தைகள் வந்து சரியான முக்கியம். என்று சொன்னால் ஒரு தட்ட உள்ளம் அது வந்து நல்ல உள்ளங்கள் வந்து மனவேதனைப்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு கூடாது. எவ்வளவோ சந்தோஷமாக இருந்தது எனக்கு. சடன்லியாக அந்த கமெண்ட்ஸை பார்த்தோன்னே கவலையாக இருந்து. இப்போல்லாம் நான் வந்து பேட் கமெண்ட்ஸுகள் வந்தால் கூட நான் அதை அழிக்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்களுக்காக வந்து ரிப்ளேலேயே சண்டை போடுற ஆட்கள் எல்லாம் ஆட்கள் கேட்க நீங்களே உங்களுக்குள்ள பார்த்துக்கொள்ளுங்கன்ற மாதிரி வந்துட்டு விட்டு அந்த எங்களுக்காக ரிப்ளை போடுற ஆட்களுக்கு மாத்திரம் வேணும்னு சொன்னால் லைக் கொடுப்பேன். மற்றபடி நான் வந்து கொமெண்ட்ஸை ரிமூவ் பண்ணுறதும் இல்லை, அதே நேரம் வந்து அதை பற்றி எந்த நேரமும் காய்ச்சிட்டு போகிறதும் இல்லை. இந்த நேற்று அந்த நல்ல நாளே என்னுடைய என் மனசை பாதிப்படைஞ்ச அந்த விஷயத்தை தான் உங்களோட பகிர்ந்து கொண்டேன். ஓகே, இப்படி வந்து நீங்களும் வந்து எது என்னாலும் தீர விசாரிச்சிங்கன்னு சொன்னால் நல்லதே பேசுவீங்க, சரிதானே? மற்றது வந்து என்ன சொல்கிறது, இப்போ வந்து நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு இப்போ இன்னொரு நபர் இப்படி எங்களை பற்றி குறை சொல்கிறாரு இல்லை வேணா அவசியம் சம்பவம்னு சொன்னால் ssv vlog எல்லாம் எங்கள் நம்பர் இருக்குது, தொடர்பு கொண்டால் நாங்கள் வந்து உண்மையாக சொல்லுவோம். உண்மையிலே வந்து எங்களை ஆராய்ச்சி செய்கிறாங்களோ என்னவோ தெரியாது, ஆனால் நாங்கள் வந்து எப்போவுமே யாரையும் குறை சொல்ல போகிறதில்ல. இன்னொரு பிளாக்காரரை பற்றி இல்லை ஒரு நபரை பற்றி யாராச்சும் வந்து கேட்டால் நாங்கள் வந்து என்ன மனச்சாட்சிக்கு தென்பட்ட மாதிரி உண்மையே நல்லதைத்தான் நான் வந்து சொல்லுவேன். சப்போஸ் வந்து அவர் ஒரு செயலை கூட ஒரு குறையாக செய்திருந்தா கூட, ஆனால் நான் வந்து நேர்த்தியாக தான் நான் சொல்கிறேன். நான் அப்படித்தான் என்னுடைய கேரக்டர் வந்து. அப்போ அப்படி நான் பழகுற நாடு தான் என்னை பற்றி அனாவசியமாக யாராச்சும் குறை சொன்னால் எனக்கு ஒரு கவலையாக இருக்கிறது. ஓகே மக்களே, என்ன சொல்கிறது, இப்போ வருஷம் பிறந்து இந்த ரெண்டாம் நாத்து வந்து நாங்கள் புலம்பிகிட்டு இருக்கக்கூடாது, சரிதான்? அதை நேரம் நானும் புலம்பேல. ஸோ அந்த வீடியோவில் இன்றைக்கு சொல்ல வேண்டியது வேணும்னு சொன்னால் இதை விட்டால் என்ன சொல்ல இல்லாது, நேற்றே நடந்த சம்பவம் தானே. அப்போ அதுக்காகத்தான் சொல்லி இருக்கிறேன். மற்றவை என்ன மனசை வந்து அனாவசியமாக கவலைப்படுத்தாங்கோ சொன்னால் அதே பாவம், சரிதானே? பாவம் என்று சொன்னால் கொலை செய்கிறது மட்டும்தான் பாவம் இல்லை, ஒருத்தனை வந்து அடித்து துன்புறுத்துறதான் பாவம் இல்லை, வீணான வார்த்தைகளையும் வந்து பயன்படுத்தினா அதுவும் ஒரு பாவம் தான். இப்போ நீங்கள் வந்து பாவத்தை செய்யாதேங்கன்றதான் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களையும் வந்து மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. அதே நேரம் வந்து jollyvlog சேனலுக்கு முதல் முறை அவர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய்.